பூனையால் வந்த வழக்கு. நண்பர்கள் நான்கு பேர் சேர்ந்து பஞ்சு மொத்த வியாபாரம் செய்து வந்தனர். கடையில் மொத்தமாக பஞ்சு மூட்டைகள் வாங்கி வைத்திருப்பார்கள். அந்தக் கடையில் எலித் தொல்லை அதிகமாகிவிட்டது. கடையில் இருக்கும் பஞ்சை எலிகள் நாசம் செய்தன. எலித் தொல்லையை தீர்க்க என்ன வழி என்று நண்பர்கள் கூடி ஆலோசித்தனர். எலிகளை ஒழிக்க பூனை வளர்ப்பதுதான் சிறந்த வழி என்று பேசி முடிவெடுத்தனர். பின்னர் பூனை ஒன்றை வாங்கி வளர்க்க ஆரம்பித்தனர். பூனை வந்த பிறகு எலித்தொல்லை குறைய ஆரம்பித்தது. அதனால் நால்வரும் பூனை மீது மிகுந்த பாசமாக இருந்தனர். நால்வரும் ஆளுக்கு ஒரு சின்ன கொலுசு வாங்கி பூனையின் நான்கு கால்களில் அணிவித்தனர். ஒவ்வொருவரும் தான் கொலுசு அணிவித்த கால்களை தனக்குச் சொந்தமானது என்று கூறி உரிமை பாராட்டினர். தங்களுக்குச் சொந்தமான கால்களை அழகுபடுத்துவது பராமரிப்பது என்று இருந்தனர். ஒரு நாள் பூனைக்கு ஒரு காலில் அடிபட்டது நொண்டிக் கொண்டே வந்தது. அதைப் பார்த்த நண்பர்கள் மூவரும் அடிபட்ட காலுக்குச் சொந்த மானவனை பார்த்து, நண்பா! உனக்குச் சொந்தமான காலில் அடிபட்டுவிட்டது. மருந்து போட்டு கவனமாக பார்த்துக்கொள் என்று கூறினர். அடிபட்ட காலுக்குச் சொந்தக்காரன் அந்தக் காலில் ஏற்பட்ட காயத்தை துடைத்துவிட்டு எண்ணெய் நனைத்த துணியினால் காயத்தின்மேல் கட்டிவிட்டான். இரவில் அந்த பூனை விளக்கு பக்கம் சென்ற போது எண்ணெய் சுற்றி வைத்த காலில் தீப்பிடித்துக் கொண்டது. மிரண்டு போன பூனை அங்குமிங்கும் ஓடியது. பஞ்சு மூட்டையின் மேல் தாவி ஓடியது. அதனால் பஞ்சு மூட்டைகள் முழுவதும் எரிந்து சாம்பலாயின. மறுநாள் கடையை திறந்து பார்த்த நண்பர்கள் அடிபட்ட காலுக்குச் சொந்தக்காரனை பார்த்து உன்னால் தான் இந்த விபத்து ஏற்பட்டது. நீ எண்ணெய் துணியைச் சுற்றி வைத்ததுதான் காரணம். அதனால் எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நீ கொடுக்க வேண்டும் என்று கூறினர். அடிபட்ட காலுக்குச் சொந்தக்காரன் நான் வேண்டுமென்று செய்யவில்லை. இப்படி ஆகும் என்று தெரியாது. நான் எப்படி நஷ்டத்தை ஏற்க முடியும்? என்று சொன்னான். ஆனால் மற்ற மூவரும் ஒத்துக் கொள்ளவில்லை. தெனாலிராமனிடம் வழக்கைக் கொண்டு சென்றனர். வழக்கை கவனமாகக் கேட்ட ராமன். அடிபட்ட காலில் எண்ணெய் துணியினால் கட்டி விட்டதால் அந்த காலில் நெருப்பு பற்றிக் கொண்டது. அதனால் பூனை ஓடியதால் விபத்து ஏற்பட்டது. பூனை அடிபட்ட காலால் ஓடியிருக்க முடியாது மற்ற மூன்று கால்களால் ஓடியிருக்கிறது எனவே மூன்று பேரும்தான் அடிபட்ட காலுக்குச் சொந்தக்காரருக்கு நஷ்ட ஈடு தரவேண்டும் என்று தீர்ப்பளித்தான்.